Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
namakkal மற்றும் கான்பூர்.
பயன்பாட்டிற்கும் வந்துவிட்டது. இரண்டாவது கட்ட புறவழிச்சாலை பணி, மூன்றாவது கட்ட புறவழிச்சாலை, இந்த பணிகள் இப்பொழுது கட்டுமான பணிகள், சாலை அமைக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. வந்து தென்னக ரயில்வே இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய ரயில்வே துறையிடம் மாநில நெடுஞ்சாலைத்துறை அந்த அனுமதி கோரியிருந்தது. இதனால் வரை அதற்கு அந்த அனுமதி கிடைக்கப்பெறாமல் இருந்தது. இப்பொழுது வந்து தென்னக ரயில்வே இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய ரயில்வே துறையிடம் மாநில நெடுஞ்சாலைத்துறை அந்த அனுமதி கோரியிருந்தது. இதனால் வரை அதற்கு அந்த அனுமதி கிடைக்கப்பெறாமல் இருந்தது. இப்பொழுது இதற்கு நம்முடைய ஐஐடி சென்னை சென்னை ஐஐடியுடைய தொழில்நுட்ப ஆலோசனையும் பெற்று அவர்களுடைய அந்த தொழில்நுட்ப ஆலோசனை, மேலும் இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய ரயில்வே துறையினுடைய அந்த ஆலோசனை தொழில்நுட்ப அனுமதியும் பெற்று
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
namakkal நகரின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும், namakkal நகருக்கு வரக்கூடிய கனரக வாகனங்கள் வாகனங்கள் எளிதாக திருச்சி, மதுரை செல்லவும், namakkal நகரினுடைய வளர்ச்சிக்காகவும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதல்வர் திராவிட மாடல் அரசு namakkal நகருக்கு புறவழிச்சாலை அமைப்பதற்காக சென்ற ஆண்டு சட்டப்பேரவையிலே நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புறவழிச்சாலைக்கான நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டப்பணிகளை தொடங்குவதற்கு ஆணையிட்டார்கள். இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை namakkal மாவட்ட மக்களின் சார்பாக இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த namakkal நகரின் புறவழிச்சாலையானது மொத்தம் நான்கு கட்டங்களாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு தற்போது முதல் மூன்று கட்டங்களுக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு அந்த ஒப்பந்த புள்ளிகள் இறுதி செய்யப்பட்டு இன்றைய தினம் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் முதல் கட்ட புறவழிச்சாலை பணி பேருந்து நிலையம் வரை இணைப்பு பணி, அந்த முதல் கட்டம் நிறைவடைந்து இப்பொழுது அது பயன்பாட்டிற்கும் வந்துவிட்டது. இரண்டாவது கட்ட புறவழிச்சாலை பணி, மூன்றாவது கட்ட புறவழிச்சாலை, இந்த பணிகள் இப்பொழுது கட்டுமான பணிகள், சாலை அமைக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக இரண்டாவது கட்ட புறவழிச்சாலை அமைக்கின்ற பணியானது இப்பொழுது namakkal புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து வேட்டாம்பாடி வரை, இந்த வேட்டாம்பாடி வரை நடைபெறுகின்ற இந்த புறவழிச்சாலையினுடைய கட்டுமானம், சாலை அமைக்கின்ற பணி வேட்டாம்பாடி சேந்தமங்கலம் சாலை வரை அதை இணைக்கும். அதற்கு பிறகு அங்கிருந்து திருச்சி சாலை வரை இணைக்கின்றதுதான் மூன்றாவது கட்டம். நான்காவது கட்டம் என்பது திருச்சி சாலையிலிருந்து வள்ளிபுரம் வரை ஆகும். இந்த இரண்டாவது கட்ட புறவழிச்சாலையில் மரூர்பட்டி ரயில் ரயில்வே வர்றது மரூர் மரூர்பட்டி இடத்தில் நமக்கு ஒரு ரயில்வே மேம்பாலம் ஆர்ஓபி அமைக்க அமைக்க வேண்டிய நிலை. அந்த ஆர்ஓபி ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்காக அந்த ரயில்வே மேம்பாலத்தினுடைய வடிவமைப்பு மற்றும் அந்த கட்டுமான பணியை மாநில நெடுஞ்சாலை துறையே மேற்கொள்வதற்காக அனுமதி, இவற்றுக்கெல்லாம் வந்து தென்னக ரயில்வே இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய ரயில்வே துறையிடம் மாநில நெடுஞ்சாலைத்துறை அந்த அனுமதி கோரியிருந்தது. இதனால் வரை அதற்கு அந்த அனுமதி கிடைக்கப்பெறாமல் இருந்தது. இப்பொழுது நேற்றைய தினம் தென்னக ரயில்வே இப்பொழுது namakkal புறவழிச்சாலை இரண்டாவது கட்ட கட்ட பணியில இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை அமைக்கின்ற பணியில ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஏறத்தாழ இந்த ரயில்வே மேம்பாலம் என்பது எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய இருக்கிறது. முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய நெடுஞ்சாலைத்துறை இந்த பணியை மேற்கொள்ள இருக்கிறது. நான் இந்த ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்காக உரிய வடிவமைப்பு, ஸ்ட்ரக்சரல் டிசைன் என்று சொல்வார்கள், வடிவமைப்பு ஒப்புதல், மேலும் இந்த கட்டுமான பணியை மாநில நெடுஞ்சாலைத்துறையே மேற்கொள்வதற்கான அந்த அனுமதி, இவையெல்லாம் கோரப்பட்டு அது நிலுவையில் இருந்த நேரத்தில் சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் டெல்லியிலே இந்திய ரயில்வே வாரியத்தினுடைய தலைவர் அவர்களை சந்தித்து நான் முறையிட்டு என்னுடைய மனுவை நான் அளித்திருந்தேன். அதன் பேரில் இன்றைய தினம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு நேற்றைய தினம் நம்முடைய namakkal புறவழிச்சாலைக்கு ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்காக அந்த அனுமதியை இந்திய ரயில்வே துறை வழங்கியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான அந்த ஆணைதான் நான் உங்களிடத்திலே சதன் ரயில்வே துறையிலிருந்து இந்த ஆணை இந்த தினம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ இந்த மேம்பாலத்திற்கு மாநில அரசாங்கம் எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது அந்த ரயில்வே மேம்பாலம் அமைப்பிற்கான ஒப்பந்த புள்ளி விரைவிலே கோரப்பட்டு அந்த ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு அந்த கட்டுமான பணிகள் துவங்கும். இப்பொழுது ரயில்வே மேம்பாலம் கட்டுமான பணிகள் துவங்கிய பிறகு அது அடுத்த ஆண்டிற்குள் நிறைவு பெற்றால் அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திற்குள்ளாகவே அல்லது அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே நாமக்கல்லினுடைய புறவழிச்சாலையின் மூன்ற மூன்று கட்ட பணிகளும் நிறைவு பெற்று முதலப்பட்டியிலிருந்து திருச்சி சாலை வரை அந்த மூன்று கட்ட பணிகளும் நிறைவு பெற்று namakkal புறவழிச்சாலை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நிலையில் திருச்சி சாலையிலிருந்து வள்ளிபுரம் வரை இருக்கக்கூடிய நான்காம் கட்ட பணிக்கு அரசாங்கத்தின் மூலமாக நில கையகப்படுத்த பணிகள் தொண்ணூறு சதவீதம் முடிவடைந்து விட்டது. எஞ்சிய பகுதியானது வள்ளிபுரத்திலே தொட்டிப்பட்டி பகுதியிலே இன்னும் சிறிது நிலம் கையகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதுவும் முடிவுற்ற பிறகு அதுக்கும் உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த நான்காவது கட்ட புறவழிச்சாலை பணியும் திராவிட மாடல் அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய அந்த பெரும் முயற்சியின் காரணமாக இன்றைய தினம் இது நம்முடைய namakkal மாவட்டத்திற்கு இந்த பணி முழுமையாக நிறைவு பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரயில்வே மேம்பாலம் எவ்வளவு நேரம் கட்டப்படும்?
என்னங்க
பாலம் எத்தனாவது கட்ட பணி?
இந்த அதான் நான் சொன்னேன், இந்த ரயில்வே மேம்பாலம் இரண்டாவது கட்ட பணி புதிய பஸ் நிலையத்திலிருந்து வேட்டாம்பாடி வரை ரயில்வே மேம்பாலம் உட்பட நமக்கு ஏறத்தாழ அஞ்சு புள்ளி இருநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு நூத்தி பதினெட்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு பணி நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட பணி. இதுல வந்து ரயில்வே போர்ஷன் ரயில்வே மேம்பாலம் கட்டுவதற்காக ஏறத்தாழ எழுபது கோடி ரூபாய்க்கு அந்த பாலத்திற்கான அந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, அது வந்து ரயில்வே பாலம் ரயில்வே செலவு பண்றாங்க. பட் கட்டுறது வந்து நம்ம
இல்ல இல்ல அது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய நெடுஞ்சாலை தான்.
அனுமதி மட்டும் தான் அவங்க
ஆமா, ரயில்வே துறை என்பது அதற்கு வடிவமைப்பு டிசைன் அப்ரூவலும் அந்த பணியை மாநில நெடுஞ்சாலை துறை மேற்கொள்வதற்கான அந்த அனுமதியும் அவர்கள் வழங்குவார்கள்.
ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு தான் கட்டணும்.
ஆமா, அது வந்து அந்த அனுமதி வழங்குவார்கள். ஏனென்றால் அது ரயில்வே பாலத்தை ரயில்வே பாதையை கடந்து செல்ல இருப்பதால் அந்த அவர்களுக்கு உரிய போர்ஷன் என்று சொல்வார்கள். அதனால் அவர்கள் அதற்கு வடிவமைப்பு, அப்புறம் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் இதையெல்லாம் அவர்கள் அந்த வந்து அந்த வடிவமைப்பு ஒப்புதல் அவர்கள் வழங்குவார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த முழு பணியும் முடிஞ்சிருமா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த முழு பணியும் முடிஞ்சிருமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நமக்கு மூன்று கட்ட சாலை, அதாவது நான்கு கட்டங்கள் இருக்கிறதுல மூன்று கட்டங்கள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விரைந்து இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். நீங்க உங்களுக்கு கூட தெரியும். இப்பொழுது இந்த முதல் கட்டமானது இங்கிருந்து நமக்கு தேசிய நெடுஞ்சாலை திருச்சி சேலம் தேசிய திருச்சி இந்த தேசிய நெடுஞ்சாலை மதுரை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில இருந்து முதலப்பட்டியில இருந்து ஏறத்தாழ நமக்கு பேருந்து நிலையம் வரை அந்த முதல் கட்ட பணிகள் முடிவுற்று இப்ப பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
இந்த பாலம் எவ்வளவு தூரம் இருந்து சார்?
பாலம் மட்டும் சார், பாலம்.
பாலம் மட்டுமே ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு இந்த ரயில்வே மேம்பாலம் அமையும். அதோடைய கட்டுமான கட்டுமானம் என்பது ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கும். இதற்கு நம்முடைய ஐஐடி சென்னை சென்னை ஐஐடியோடைய தொழில்நுட்ப ஆலோசனையும் பெற்று அவர்களுடைய அந்த தொழில்நுட்ப ஆலோசனை, மேலும் இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய ரயில்வே துறையினுடைய அந்த ஆலோசனை தொழில்நுட்ப அனுமதியும் பெற்று நம்முடைய மாநில நெடுஞ்சாலைத்துறை அதுக்கு விரிவான திட்டப்பணிகளை தயார் செய்து அந்த கட்டுமான பணிக்கான அனைத்து நாளை எந்த சூழ்நிலையிலும் அந்த பாலம் வலுவாக இருக்குமோ அதே சூழ்நிலையிலே அந்த பாலத்திற்கு அனைத்து விதமான அந்த தொழில்நுட்ப அனுமதியும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை இன்றைய தினம் பெற்றிருக்கிறது.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
namakkal மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.